உத்தரப்பிரதேச மாநிலம் fatehpur சிக்ரியில் காங்கிரஸ் கட்சி சார்பாக முன்னாள் ராணுவ வீரர் RAMNATH SINGH போட்டியிட்டார். அந்த தொகுதியில் இவரின் தேர்தல் பிரச்சாரத்தில் மக்கள் கூடிய காணொலிகள் உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு இவ்வளவு கூட்டமா என பலரின் கவனத்தை ஈர்த்தது. இந்த காணொலியில் பிரியங்கா காந்தி பக்கத்தில் அவர் அமர்ந்திருப்பதை காணலாம். இவரது பிரச்சாரங்களில் மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். எனினும் அந்த தொகுதியில் சுமார் நான்கு லட்சம் ஓட்டுகளை வாங்கிய காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் சுமார் நாற்பத்தி மூன்றாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் பாஜக வேட்பாளரிடம் தோல்வியுற்றுள்ளார். இதைத் தொடர்ந்து காங்கிரஸ் வேட்பாளர் அதிரடியாக ஒரு முடிவை தற்போது எடுத்துள்ளார். உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி தேர்தல் அதிகாரியான கலெக்டருக்கு நேற்று கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். உச்சநீதிமன்ற உத்தரவை சுட்டிக்காட்டி தனது தொகுதியில் எண்ணிக்கையில் குளறுபடிகள் நடந்துள்ளதாக கருதுகிறேன். எனவே விவிபேட் ஸ்லிப்புகளை எண்ணி மறுவாக்கு எண்ணிக்கை நடத்த கோரிக்கை வைக்கின்றேன் என அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். மறுவாக்கு எண்ணிக்கையோடு சேர்த்து அவர் விவிபேட் ஸ்லிப்புகளையும் எண்ண சொல்லியிருப்பது பலரின் கவனத்தை ஈர்த்துள்ளது. விவிபேட் ஸ்லிப்புகளை எண்ணி முடிவு அறிவிக்கப்படும் போது அதில் குளறுபடிகளுக்கு வாய்ப்பே இருக்காது. காரணம், மக்கள் பட்டனை அழுத்தியவுடன் நமக்கு டிஸ்பிளேவில் காட்டப்படும் ஸ்லிப் அது. உச்ச நீதிமன்ற உத்தரவு இருப்பதால் இதை அவர்களால் மறுக்க இயலாது என அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.